துணை தலைவர் சொல்லும்போது நிச்சயமாக ரொம்ப முக்கியமான பொறுப்பு அது. ஸோ இந்த பொறுப்பு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. என்னை நம்பிக்கை வச்சுட்டு இந்த பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்களுக்கும், நட்டாஜி அவர்களுக்கும், நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும், அவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஈஸி கிடையாது. வந்தோடனே நான் கட்சிக்கு வந்து ஒரு 5 வருடங்கள் ஆகுது. ஆனால் வந்தோடனே எனக்கு கண்டினியூஸாக ஏதோ ஒரு பொறுப்பு கொடுத்துட்டே இருக்காங்க. நேஷ்னல் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பராக வேறு இருக்கேன் நான். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுக்கும்போது நம்பிக்கையோடு கொடுத்துருக்குறாங்க. ஸோ என் மேலே அந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. ஸோ பார்க்குறதுக்கு சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் வந்து இன்னைக்கு சினிமாலேருந்து வந்தவங்க முதல் தேர்தலே முதலமைச்சர் ஆயிருக்கலாங்க. புரட்சி தலைவர் இருக்கிற காலம் வேற, அம்மையார் ஜெயலலிதா அவங்க சினிமாலேருந்து வந்தவங்க அந்த காலம் வேற, கலைஞர் வந்த காலம் வேற, அங்கே வந்து நீங்க தெலுங்குல பார்த்தீங்கன்னா என்டிஆர் அவர்கள் வந்த காலம் வேற. இப்போ மக்கள் மாறி இருக்காங்க. வந்த உடனே நான் முதலமைச்சர் ஆயிடுவேன், வந்த உடனே நான் வந்து ஒரு பெரிய தலைவர் ஆயிடுவேன், மக்கள் மத்தியில் எனக்கு ஒரு செல்வாக்கு இருக்கும், அப்படி கிடையாது.